இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் மூன்று நிபந்தனைகளையும் மூன்று கருத்துக்களையும் நமக்கு விளக்குகிறார். ஒன்று, பாவம் செய்வது இயல்பு. ஆனால் பாவம் செய்ய காரணமாக இருக்கக்கூடிய நபருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும்? இரண்டாவது, சகோதரன் சகோதரி தவறு செய்கின்ற போது அதை கண்டிக்க வேண்டும். பல முறை செய்தாலும் அதை மன்னிக்க வேண்டும். மூன்றாவதாக, கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், எல்லாம் நடக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, வயதான ஒருவர் மரண படுக்கையில் படுத்து கிடக்கின்றார். அவருடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் அத்தனை பேரும் சூழ்ந்து நிற்கின்றார்கள். அந்த மரண படுக்கையில் இருந்தவர் எதையோ நினைத்து கவலைப்படுவது போல அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உணர்ந்தார்கள். ஒருவர் சென்று கேட்டார், அப்பா, நீங்க எதையோ நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க என்று கேட்கின்ற போது அந்த பெரியவர் பேச ஆரம்பித்தார். எனக்கு ஞாபகம் வருகின்றது, நான்கு ரோடு சந்திக்கக்கூடிய இடத்துல கைகாட்டி மரம் ஊர் பலகை இருந்தது. குறும்புத்தனமாக அந்த ஊர் பலகையை நான் திருப்பி வைத்து விட்டேன். என்னுடைய செயலால் எத்தனை பேர் வழி தவறி சென்றிருப்பார்கள், பாதை மாறி சென்றிருப்பார்கள். இந்த ஊருக்கு போறதுக்கு பதிலாக அந்த ஊருக்குள்ள போயிருப்பாங்க. நான் செய்தது தவறுதானே என்று வருத்தப்பட்டாராம் அந்த பெரியவர். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கூட நாமும் பிறருடைய குற்றங்களுக்கும் பாவத்திற்கும் பலவீனத்திற்கும் அல்லது மோசமான நிலைக்கும் காரணமாக இருந்திருக்கக்கூடும். ஆண்டவர் என்ன கூறுகிறார்? பாவம் செய்வதை ஒருவேளை தவிர்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த பாவத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு மாபெரும் தண்டனையை அவரே கூறிவிட்டார். என்ன? ஒரு பெரிய கழுத்துல ஒரு பெரிய எந்திரக்கல்லை கட்டி நடுக்கடலில் தள்ள வேண்டும். அடுத்தவருடைய பாவத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய நபர் ஒருபோதும் உயிரோடு கூட இருக்கக்கூடாது. அந்த அளவிற்கு அவன் கொடியவன். ஏனென்றால் அவனால் ஒரு நபர் மட்டுமல்ல, சமூகமே அழிவுக்கு செல்லும்.
என்று ஆண்டவர் பாவம் செய்ய காரணமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் கிடைக்கக்கூடிய மாபெரும் தண்டனை. இந்த சமூகத்துல நாம் நேர்முகமாக மறைமுகமாக மற்றவர்களோடு பிணைந்து இணைந்து செல்லக்கூடிய நபர்கள் தான். ஆகையால் நாம் நல்லவர்களாக இருந்தால் அந்த நல்ல தாக்கத்தை கொடுக்கும், கெட்டவர்களாக இருந்தால் அந்த கெட்ட தாக்கத்தை தான் தரும். நேர்மறையோடு இருந்தால் நேர்மறை தாக்கத்தையும், எதிர்மறையோடு இருந்தால் எதிர்மறை தாக்கத்தை தான் கொடுக்கும். ஆனால் நாம் நேர்மறையான சமூகத்தை உருவாக்க பொறுப்புள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று இந்த நாளில ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். இரண்டாவது பகுதியில ஒரு நாளைக்கு உன்னுடைய சகோதரனோ சகோதரியோ ஏழு முறை தவறு செய்துவிட்டு ஏழு முறையும் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கொடுத்து விடு. அவன் தவறு செய்கின்ற போது கண்டும் காணாமலும் அவனுடைய வாழ்க்கை அவன் போகட்டும் என்று பொறுப்பற்றவராக இருக்காதே. கண்டி கண்டித்து திருத்து. ஒருவேளை மீண்டும் மீண்டும் உம்மிடம் மன்னிப்பு கேட்டால், ஏழு முறை ஒரே நாளில் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கொடுக்கக்கூடிய பெருந்தன்மையோடு இரு. ஏனென்றால் மனித சுவாபம் பலவீனம் அவ்வப்போது ஏதோ ஒரு சின்ன சின்ன தவறுகளும் பலவீனமும் குறையும் குற்றமும் புரியக்கூடிய இயல்பு. ஆனால் மன்னிக்கக்கூடிய இயல்பு இறைவனுடைய இயல்பு. பிரியமான சகோதர சகோதரிகளே, மூன்றாவது பகுதியில இன்று ஆண்டவரே எங்களுடைய நம்பிக்கையை இன்னும் வளர்த்து கொள்ள நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் ஒரே வரியில் சொல்லிவிட்டார், உங்களுடைய விசுவாசம் நம்பிக்கையும் கடுகளவு இருந்தால் போதும், இந்த காட்டு அத்திமரமோ அல்லது இந்த குன்றோ வேரோடு பெயர்ந்து போ என்றால் போகும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாமும் இப்படிப்பட்ட அடுத்தவருடைய பாவத்திற்கு, அடுத்தவருடைய பலவீனத்துக்கு அல்லது அடுத்தவருடைய பலவீனத்தை நாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கொண்டு மற்றவர்களை ஏமாற்றுவதோ, நம்முடைய சுயநலத்திற்காக நம்முடைய பாவ பலவீனத்தினால் மற்றவர்கள் இழிவுக்கும் இன்னலுக்கும் வாழ்க்கையை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கும் பிறரை தள்ளக்கூடாது. நம்மிடமிருந்து ஆசீர்வாதம் மட்டும்தான் செல்ல வேண்டும். இதோ என்ன இதோ என்னால் இந்த மகன் மகள் அல்லது இந்த நபர் என்னுடைய நண்பர் அல்லது என்னுடைய உற்றார் உறவினர்கள் நல்லா இருக்காங்க என்று சொல்லக்கூடிய நபர்களாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர, என்னால் ஒரு குடும்பம் கெட்டு போய்விட்டது, உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட என்று சொல்லாத அளவிற்கு நம் வாழ்க்கை அமைய வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வும் அடுத்தவருடைய வாழ்க்கை தவறி செல்ல அல்லது பாதை மாறி செல்ல நான் ஒருபோதும் காரணமாக இருக்க மாட்டேன் என்று இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்பா, நீர் எப்போதுமே நல்லவர், நேர்மறை சிந்தனை கொண்டவர். நாங்களும் உம்மை போல நேர்மறை சிந்தனை கொண்டவர்களாக நாங்கள் நேர்முகமாக மறைமுகமாக மற்றவருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல பாதிப்பை ஏற்படுத்துகிறோம். ஏதோ நாங்கள் நல்ல பாதிப்பை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக வாழ நேர்மையாக சொல்லியிருக்கிறேன். பாவம் செய்வனோட பாவம் செய்ய தூண்டுவனுடைய காரணமாக இருக்கக்கூடிய நபருடைய கழுத்துல எந்திரங்களை கட்டி அதுவும் நடு கடலில் தள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அப்பா, நாங்கள் வரும்போது அப்படி இருந்திருந்தால் நாங்கள் எத்தனையோ பேர் என்னைக்கோ மடிந்திருப்போம். ஆனால் எங்கள் மேல் இரக்கமும் பரிவும் கொண்டு நாங்கள் மற்றவருடைய பாவத்திற்கும் பலவீனத்திற்கும் காரணமாக இருந்தும் கூட எங்களை இன்னும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். இனிமேல் நாங்கள் திருந்தி நல்லவர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.